Kannedhirey Thondrinal.
Mummy, Yazhini madam கோர்ட்ல சரியான எவிடன்ஸோட ஆர்கியூ பண்ணி அந்த ஆப்போசிட் லாயர் வரதாச்சாரிய பேச விடாம வாய் அடைச்சப்பவே இவங்க நிச்சயம் உங்களை இந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சு வெளியில கொண்டு வந்துருவாங்கன்னு இப்பதான் எனக்கு கான்பிடென்ட்டே வந்திருக்கு மம்மி.
யாழினி, கமலாவோட மரணம் நேச்சுரல் டெத்துன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீயும் அவங்க கொலை செய்யப்பட்டு தான் இறந்திருக்காங்கன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது யாழினி.
ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல வரதாச்சாரி எந்த அடிப்படையில கமலாவோட மரணம் கொலைதான்னு அவ்வளவு உறுதியா சொல்றாருன்னு அந்த அம்மாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஸ்டடி பண்ணி பார்த்தப்போ அவர் சொல்றது உண்மைதான்னு எனக்கும் தெரிஞ்சுச்சு.
அன்னைக்கு வீட்டுல யாரும் இல்லைங்கிறதுனால செக்யூரிட்டி ரொம்ப அலர்ட்டா தான் இருந்திருப்பாரு. அவருக்கு கூட தெரியாம வீட்டுக்குள்ள யார் வந்திருக்க முடியும்?
கொலைகாரனும் திருடனும் ஒரே மாதிரி தான். எவ்ளோ பெரிய பாதுகாப்பையும் மீறி மாத்து வழிய கண்டுபிடிச்சு வீட்டுக்குள்ள வந்து தான் நினைச்சத பண்ணிடுவானுங்க. ஏன்னா அவங்க இரைக்காக காத்திருக்கிற புலி மாதிரி டக்குன்னு பாஞ்சு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
அந்த கொலைகாரன் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது யாழினி?
அதுக்காக தான் ஜட்ஜு கிட்ட ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கேன். அவர் 4 நாள் தான் கொடுத்திருக்காரு. ஒரு கொலைகாரன் யாருக்கும் தெரியாம ஒரு கொலைய பண்ணிட்டு போயிடலாம். ஆனா அவனுக்கே தெரியாம அவனை பத்தின தடயத்தையும் விட்டுட்டு தான் போவான். கண்டுபிடிச்சிடலாம் மேடம், நம்பிக்கையோட இருங்க.
ஓகே யாழினி, எவிடன்ஸை கலெக்ட் பண்றப்ப எதிரிகளால உனக்கு ஆபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீயும் பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஓகே மேடம், அத நானும் புரிஞ்சு வச்சிருக்கேன். ஒன்னும் கவலைப்படாதீங்க. எவ்வளவு பெரிய ஆபத்தையும் முறியடிச்சு உங்களுக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி உங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு என்னால முடிஞ்ச எல்லா முயற்சியும் நான் பண்றேன் மேடம்.
வாங்க மேடம்.
மேம், அந்த கொலைகாரன் யாருன்னு எவிடன்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு நானும் அனிதாவும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட்டா இருப்போம்.
அது விஷயமா உங்க ஹெல்ப் தேவைப்பட்டா நானே நிச்சயமா உங்களை கூப்பிடுறேன் சிவா. இந்த கேஸ் விஷயமா ருத்ரா மேடம் பத்தி வரி பண்ணிக்காம நம்பிக்கையா உங்க பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்க எதிரிங்களோட நோக்கமே உங்களை அதுல இருந்து வீழ்த்தணுங்கிறது தான். சோ அதுல நீங்க கவனமா இருங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி மேடம்.
என்ன அனிதா, நீங்க தூங்கவே மாட்டீங்க போல இருக்கு. முகமெல்லாம் இப்படி வீங்கி கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு.
எப்படி தூக்கம் வரும் மேடம்? மம்மியை எப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறங்கிற கவலையே என் மனசை போட்டு குழப்பிட்டே இருக்கு.
இப்ப உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுல்ல?
முழு நம்பிக்கை இருக்கு மேடம்.
அப்புறம் என்ன, வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்குங்க.
ம் ம் ஓகே மேடம்.
மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி வாங்க போலாம்.
சரி.
ம் சரி மேடம், வாங்க.
என்கிட்ட ஜூனியரா சேர்றதுக்கு என் வாசல்ல காத்து கடந்த நீ எல்லாம் இன்னைக்கு வளர்ந்த ஆளாகி எனக்கு எதிராக வாதாடுற அளவுக்கு வந்துட்டல. சட்டத்தோட இண்டு இடுக்கெல்லாம் தெரிஞ்ச வேண்டிய இந்த வரதாச்சாரி, இந்த 4 நாள்ல நீ எப்படி உன் கேஸுக்கு தேவையான எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி அந்த ருத்ராவை உன்னால வெளியே கொண்டு வர முடியும்னு நான் பார்க்கறேன். அதுவும் என்ன மீறி என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு.
சீதாம்மா, நான் உன் மக சக்தி கூட விளையாடின கேம் ஓவர். இனிமேல் தண்டமாக என் காருக்கு பெட்ரோல் போட்டு உன் கூடலாம் என்னால் சுற்றிட்டு இருக்க முடியாது. உன் மகளுக்கு தான் மட்டும்தான் ஜெயிக்கணுன்ற கர்வம் நிறைய இருக்கு. இன்னைக்கு எப்படி அதை தகர்த்தெறிஞ்சேன் பார்த்தல? அதெல்லாம் நீ எங்கே பார்த்துருக்க போற? நீ தான் மயக்கத்தில் இருந்தியே. அவ கோர்ட்டுக்கு போயிருந்தாலும் பொண்ணும் பண்ணியிருக்க முடியாது. இருந்தாலும் சேஃபர் சைடா எப்படி யோசிச்சேன் பார்த்தல? கடைசியில் உனக்கு என்ன டிரைவராக வேலை பார்க்க வச்சுட்ட. அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. பட் ஓகே, இருந்தாலும் இறங்கி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த மாதிரிலாம் பண்ணி தானே ஆகணும். சரி ஓகே, இதுக்கு மேலேயும் உன்கிட்ட புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி கிளம்புறேன், பட்டா.
அண்ணா, வண்டி நிப்பாட்டுங்க. அம்மா, ஐயோ, அம்மா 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 அம்மா, கண்ணு திறந்து பாருங்கம்மா. அம்மா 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 அம்மா
சக்தி, நான் எப்படிம்மா இங்க வந்தேன்? எனக்கு என்ன ஆச்சு?
அம்மா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லம்மா. இந்தாங்க தண்ணியை குடிங்க.
நான் எப்படி சக்தி இங்க வந்தேன்?
அம்மா எந்திரிங்க, வாங்கம்மா.
இன்ஸ்பெக்டர் தான் கால் பண்றாரு.
டேட், கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு டேட். ஃபோனை லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க.
சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் சார். உங்க போனை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னாச்சு சார்? ருத்ராவுக்கு எதிராக தீர்ப்பு வந்துருச்சா?
சாரி சார், நாம எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல. எல்லாமே தலைகீழா மாறி போச்சு. அதை சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்றீங்க இன்ஸ்பெக்டர்? எல்லாம் தலைகீழ மாறி போச்சுன்னா எனக்கு புரியல.
ருத்ரா சார்பா இந்த கேஸ்ல அட்டன் பண்ண புது லாயர் யாழினி வரதாவையே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க சார்.
என்ன இன்ஸ்பெக்டர் சார் இப்படி சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல ருத்ரா தான் அந்த கொலையை பண்ணான்னு வரதா ரொம்ப ஸ்ட்ராங்கா பாயிண்டா எடுத்து வச்சிருக்காரு. அதனால அவளுக்கு தண்டனை கிடைக்கிறது உறுதின்னு ரொம்ப நம்பிக்கையா சொன்னீங்க.
நான் அப்படிதான் சார் சொன்னேன். ஆனா இன்னைக்கு அந்த லாயர் யாழினி எல்லாத்தையும் உடைச்சி தள்ளிட்டா. ருத்ரா தான் இந்த கொலையை பண்ணான்னு போன முறை வரதாச்சாரி என்னெல்லாம் பாயிண்ட் எடுத்து வச்சாரோ அதெல்லாம் உண்மை இல்லைன்னு அவருக்கு பதிலா எல்லாத்தையும் ஸ்ட்ராங்கா சொல்லி காலி பண்ணிட்டா.
எனக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு இன்ஸ்பெக்டர் சார்.
சார் எனக்கும் தான் சார். அன்னைக்கு அந்த யாழினி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ருத்ராவுக்கு கவர்மெண்ட் டாக்டரை கூட்டிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்காம பிரைவேட் டாக்டரை வர வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்கன்னு என்ன கேள்வி கேட்டு கிளங்கெடுத்த போவே தெரியும் இவ நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண லாயர் இல்லைன்னு. இருந்தாலும் வரதாச்சாரியார்கிட்ட அவ பப்பு வேகாதுன்னு நினைச்சேன். ஆனா அவ அவரையும் தூக்கி சாப்பிட்றவளா இருக்கா சார்.
அந்த கமலாவோட சாவு நேச்சுரல் டெத்து தானே அந்த லேடி லாயரும் சொல்லியிருக்காங்களா?
இல்ல சார். ஆனா அந்த அம்மா கொலை செய்யப்பட்டு தான் இறந்திருக்காங்க. ஆனா அந்த கொலையை பண்ணது ருத்ரா கிடையாது, வேற யாரோ தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு உறுதியா சொன்னாங்க சார்.
அப்படின்னா அந்த கொலையாளி யாருன்னு ஜட்ஜி கேட்டிருப்பாரே சார்.
அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 1 வீக் கால அவகாசம் கேட்டிருக்கா சார். ஆனா ஜட்ஜி 4 டேஸ் அவகாசம் கொடுத்து வழக்கை ஒத்தி வச்சிட்டாரு சார். ஆனா யாழினி இந்த கேஸை அணுகிற விதத்தை பார்த்தா ருத்ராவை இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தோணுது சார்.
ஓகே இன்ஸ்பெக்டர் சார், அவளை நான் கவனிச்சுக்கிறேன். ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
Okay sir.
என்ன டாடி இப்படி ஆகி போச்சு? அந்த ருத்ராவை லாக்கப்பில் வச்சு கொல்ல நினச்சோம். யாழினியும் சிவாவும் ஸ்டேஷனுக்கு வந்ததுனால அது முடியாமல் போச்சு. சரி, நம்ம பிளான் பண்ணி ருத்ராவை ஜெயிலுக்குள்ளேயாவது அனுப்பிடலான்னு பார்த்தா இப்போ அந்த கேஸ்லேருந்து அவளை விடுவிச்சிருவா போல இருக்கே. என்ன பண்ணுறது டேட்?
அப்படியெல்லாம் நடக்காது ரகு. அந்த யாழினி உயிரோடு இருந்தா தானே ருத்ராவை ஜெயிலில் இருந்து விடுவிக்க முடியும். அவ செத்து தொலைஞ்சிட்டானா எல்லாம் முடிஞ்சிடும்ல. அதுக்கப்புறம் ருத்ராவோட கேஸை அட்டன் பண்றதுக்கு எந்த லாயரும் வரமாட்டான். வரதாச்சாரி வழக்கம் போல அவன் ஸ்டைலில் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணி ருத்ரா தான் குற்றவாளின்னு ரொம்ப ஈஸியாக இந்த கேஸை ஜெயிச்சு அவளை ஜெயிலுக்கு அனுப்பிடுவான்.
அப்படின்னா அந்த லேடி லாயரை யாருக்கும் சந்தேகம் வராமல் கொல்லணுமே டேட். என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறேன்னு பொறுத்திருந்து பாரு.
ருத்ரா மேடம் வீட்ல இருந்து எடுத்த பிளட் ஃபிங்கர் மார்க், அவங்க ஃபேமிலி மெம்பர், சர்வெண்ட், டிரைவர், இவங்க ஃபிங்கர்ஸோட மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். ஐயோ, என்ன பிரேக் பிடிக்க மாட்டேங்குது? கடவுளே, எப்படி திடீர்னு பிரேக் கட்டாச்சு? ஐயோ, காரை இப்ப எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியலையே. ஏங்க, கார்ல பிரேக் பிடிக்கல, கொஞ்சம் ஓரமா போங்க.
ஏய், பாத்து போமா.
ஐயோ, ஐயோ.
அம்மா, முதல்ல இந்த டீயை குடி. இப்போ பரவாயில்லையாம்மா? தலை சுத்தல் விட்டுருக்கா?
ஆ, பரவாயில்ல சக்தி.
ம்.
அந்த சோப்பு விக்கிற பொண்ணு யார் சக்தி? என்ன நடக்குது இங்க? பொதுவா பணக்காரங்களை தான் கிட்னாப் பண்ணி பணம் பறிப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப நம்மள மாதிரி இல்லாதவங்களையும் கிட்னாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நான் பாட்டுக்கு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு பொண்ணு வழிய வந்து என்கிட்ட இந்த சோப்பை வாங்கிக்கங்கன்னு சொன்னா. நான் வேணான்னு, வாசனை நல்லா இருக்கான்னு முகர்ந்து பார்க்க சொன்னா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. கண்ணு முழிச்சு பார்த்தா நீ இருக்க.
அம்மா, நடந்த எதுக்கும் நீங்க காரணம் இல்ல, நான் தான்.
என்ன சொல்ற சக்தி?
உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ருத்ராமாவோட கேஸ் இயரிங்க்கு வருதுன்னு.
அதுக்கும் என்ன கிட்னாப் பண்ணதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
இருக்குமா. அந்த கிட்னாப்பர்ஸ் உங்களை கிட்னாப் பண்ணி என்னை கோர்ட்டுக்கு போக விடாம தடுத்திருக்காங்க.
நீ என்ன லாயரா? நீ கோர்ட்டுக்கு போய் வாதாடி ருத்ராமாவை வெளியே கொண்டு வந்துருவேன்னு உன்னை தடுக்கிறதுக்கு?
அதாம்மா எனக்கும் புரியல. ஆனா உன்னை கண்டிப்பா கிட்னாப் பண்ணது ருத்ராமாவுக்கு வேண்டாதவங்கன்னு மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு உன்னை தடுக்கிறாங்கன்னா அப்ப தடுக்கிறவன் நீ எப்படியும் ருத்ராமாவை இந்த கேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வந்துருவேன்னு நம்புறான்னு தானே அர்த்தம். இங்க பாரு சக்தி, இப்போ என்னை விட ருத்ராமா தான் உன் மேல உயிரையே வச்சிருக்காங்க. அவங்க சீக்கிரமா வெளியே வரத்துக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணு. இனிமே என்னை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, எனக்கு எதுவும் ஆகாது. இனிமே நானும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கிறேன்.
சரிம்மா, அப்பாவையும் அண்ணனையும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு. ஏன்னா நம்மள சுத்தி இருக்கிறவன் நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரி. அதனால நம்ம கொஞ்சம் இல்ல, இன்னும் அதிகமாவே கவனமா இருக்கணும்.
ம், சரிம்மா.
எப்படியும் இந்நேரம் கோர்ட் டைம் முடிஞ்சிருக்கும். அதனால நீ இப்பவே ருத்ராமா வீட்டுக்கு கிளம்பு.
உன்னை எப்படிம்மா இங்கேயே விட்டுட்டு போறது? நான் உன்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறமா போறேன்.
இங்க பாரு சக்தி, ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது நான் இல்லம்மா, நீதான். நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
சரிம்மா.
நீ எதுக்கும் கவலைப்படாத. கண்டிப்பா ருத்ராமாக்கு ஆதரவாதான் இந்த கேஸ் முடியும். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
டீயை குடிமா.
ம்.
என்னடா சொல்ற? யாழினிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
ஆமாண்ணா, ஆக்சிடென்ட்னு தான் சொல்றா. ஆனா அது ஆக்சிடென்ட் இல்லையா, யாரோ பிளான் பண்ணி கார் பிரேக் ஒயரை கட் பண்ணிட்டாளாம். அவளை கொல்ற நோக்கத்தோட தான் அப்படி செஞ்சிருக்கான்னு பேசிக்கிறாளாம்.
இப்ப எப்படி இருக்கலாம்?
உயிருக்கு சேதாரம் இல்லையா, ஆனா அவ கையில பலமா அடிபட்டிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
எப்படியோ உயிர் பழைச்சிட்டா, அப்படிதானே?
ஆமாண்ணா, ஏற்கனவே ஆப்போசிட் லாயர் உங்களுக்கு டஃப் கொடுத்தா நீங்க தான் இப்படி பண்ணுவேல். ஆனா அவளை வேற யாரோ கொல்ல நினைச்சிருக்காளே, அது யாரானா இருக்கும்?
சப்தகிரி.
யாருனா? ருத்ராவோட பிசினஸ் எதிரி சப்தகிரியா?
ம்.
என்னண்ணா சொல்றேன், அவர் ஏன் யாழினிய கொல்ல நினைக்கணும்?
டே மக்கு, இன்னும் எத்தனை வருஷம் எனக்கு ஜூனியரா இருந்தாலும் உன்னால எதையும் கனெக்ட் பண்ணி புரிஞ்சிக்கவே முடியாதுடா. ருத்ராவுக்கு எதிராக இந்த கேஸை அட்டன் பண்ணதும் சப்தகிரி கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணி வைக்க சொன்னனே, வச்சிருக்கியா?
ஆ இருக்குண்ணா.
கொடு.
ச்சே, செத்திருப்பான்னு நினைச்சோம், பொழைச்சிட்டாலே.
யார் டேட்?
தெரியல, அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது.
அப்போ அட்டன் பண்ணாதீங்க டேட்.
இல்லடா, இந்த சுச்சுவேஷனில் ஃபோன் வருதுன்னா அது யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஹலோ, யாரு?
என்ன சப்தகிரி சார், எப்படி இருக்கேள்? நான் தான் வரதாச்சாரி பேசுறேன்.
சார் நீங்களா?
நானே தான். என்கிட்ட இருந்து ஃபோன் வரும்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நன்னா தெரியும்.
ஆமாம் சார், நிச்சயமா எதிர்பார்க்கல. எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
எல்லாம் முக்கியமான விஷயம்தான். ஆமா, ருத்ரா சார்பா வாதாடுற லாயர் யாழினிய நீங்க ஏன் கொல்ல நினைச்சீங்க? சப்தகிரி சார், பேச்சையே காணோம். இருக்கேலா இல்லையா?
எப்படி சார் பேச்சு வரும்? ருத்ராவுக்கு ஆதரவா வாதாடின லாயரை நான் ஏன் சார் கொல்ல நினைக்கணும்? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என் கூட பேசுற நீங்க ஏதோ நல்ல விஷயமா பேசுவீங்கன்னு பார்த்தா திடீர்னு இப்படி என் மேல பழியெல்லாம் போடுறீங்க.
<laughs> சப்தகிரி சார், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். என்னமோ இந்த கேஸுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறேளே. செத்து போன கமலா நேச்சுரல் டெத் ஆகல, அவங்க கொலை செய்யப்பட்டு தான் இறந்திருக்காங்கன்னு அந்த அம்மாவோட பொண்ணை நம்ப வச்சு ருத்ரா மேல கேஸை கொடுக்க வச்சதே நீங்க தானே சார்? ருத்ராவுக்கு எதிரா இந்த கேஸை எடுத்து வழக்காடி ஜெயிக்கணும்னு நான் முடிவு பண்ணப்பவே எல்லா விவரத்தையும் ஸ்டடி பண்ணேன். அப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க தான் இந்த கேஸ்ல பின்புலத்துல இருந்து செயல்படுறீங்கன்னு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார். ருத்ரா என்னோட பிசினஸ் எதிரி, அதனால அவளை ஒழிச்சு கட்டுறதுக்கு நான் இப்படி கேஸ் போட வச்சிருக்கேன். ஆனா அந்த லாயர் யாழினிய நான் கொலை பண்ணணும்னு நினைக்கல சார்.
பாத்தேளா, ருத்ராவை ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் அந்த கேஸை போட்டேன்னு சொன்னேன். நீங்களே எனக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டேலே. நான் இந்த கேஸை அட்டன் பண்றேன்னு தெரிஞ்சதும் எப்படியும் ருத்ராவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன்னு நம்பிக்கையா இருந்தேன். ஆனா செகண்ட் ஹியரிங்ல ருத்ராவுக்கு வாதாடின லாயர் யாழினி எங்க என்ன பீட் பண்ணி இந்த கேஸ்ல ஜெயிச்சு ருத்ராவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருவாளோங்கிற பயத்துல தான் யாருக்கும் சந்தேகம் வராம கார் பிரேக் ஒயரை கட் பண்ணி கொல்ல பார்த்தேன். ஆனா அவ கையில அடிபட்டதோட பொழைச்சிக்கிட்டா. அதுக்காக நீங்க இப்ப டென்ஷன்ல இருப்பேல்னு எனக்கு ரொம்ப நன்னாவே தெரியும் சப்தகிரி சார்.